97வது ஆட்டத்துல ஷார்லுவா இல்ல பவன் செராவத்தா கேட்பதற்கான நேரம் வந்தாச்சு. கேப்டன் அஸ்லாம் இனாம்தார் முதல் ரெய்டுக்காக இறங்கி இருக்காரு. ஆரம்பத்திலேயே அவர் பேர்ல இருக்கிற மாதிரி, அது ஒரு ஜெர்சியில் இருக்கிற மாதிரி ஒரு 3 பாயிண்ட் ஒரு சூப்பர் ரெய்ட் நிகழ்த்தினார்னா செம்மையா இருக்கும்.
எல்லா பிளேயர்ஸும் களத்துல இருக்கும்போது போனஸுக்கு ட்ரை பண்ணக்கூடிய ஒரு பிளேயர் தான். அதை தான் கரெக்டா செஞ்சிருக்காரு. ஆனா கரெக்டா போட்டிருக்காருன்றத பாவம் எடுத்திருக்காருங்க. ரொம்ப கான்பிடென்டான ஒரு ரைடர்.
Bonus point Puneri Paltan.
flash எதுவுமே செய்ய மாட்டாரு, ஆனா செய்யறது எல்லாமே பிளாஷா இருக்கும்.
என்ன மாதிரி கேமுங்க, கொஞ்சம் அப்படி லைட்டா கட் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஆனா கட் பண்ணிட்டு உள்ள தரைச்சு போனார். அடேங்கப்பா, மொதல் ரைடு பவன் செராவத் உள்ள வந்து ஒரு 10 நொடிகள் கூட கிடையாது, உள்ள வந்த உடனேயே அவரை உட்கார வைக்கிறாங்க புனேரி பல்டன்.
Raider out. 1 point Puneri Paltan.
நீங்க என்ன மாதிரி டேர்ன் அவுட்டுங்க.
போனஸுக்கும் ட்ரை பண்ணலங்க, பர்ஃபெக்ட் பிளான், அதத்துல ரெடியா இருந்தாங்க. இந்த பாயிண்ட் அஸ்லமுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ ரேடுக்கு வரும்பொழுது என்ன செய்ய போறாங்க? Akash Shinde, Akash Shinde super tackle சிச்சுவேஷனை ஜுஜுபியா எடுத்து all அவுட்டுக்கு தள்ளுறாங்க.
Raider safe. 2 points Puneri Paltan. Jersey number 2 and 12 out.
Telugu Titans fight எங்க?
ஃபைட் எக்கட எக்கடோ அதுதான் இப்போதைக்கு கேட்கணும், வேற வழி இல்ல. ஏன்னா ஒருத்தர் இல்ல, யாரு வந்தாலும் சுலபமா அவங்க டீம் கிட்ட இருந்து பாயிண்ட் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. தோக்குற போது சண்டை செஞ்சுட்டு தோக்குறீங்களா, அதான் கேள்வி. இவரு இந்த சீசனோட அதிகபட்ச விலை கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு வீரர் தி Pawan Kumar Sehrawat.
Bonus point Telugu Titans. 1 + 2 3 points Puneri Paltan. All out Telugu Titans.
ஆனா அவரை மடக்கி இப்படி உட்காரீங்கன்னா ஆல் அவுட்ல இருந்து பாயிண்ட் கூட கொடுக்காம தூக்குறீங்கன்னா என்ன சொல்ல முடியும்?
இப்போதான் 6 நிமிஷம் முடிஞ்சது. ஆட்டம் ஆரம்பிச்சு இப்போதான் 6 நிமிஷம் முடிஞ்சது. அதுக்குள்ளேயே ஒரு ஆல் அவுட்டை சந்திச்சிருக்காங்க Telugu Titans. Of course UltraTech all out சந்திச்சிருந்தாலும் நீங்க திரும்ப வரலாம்.
போனஸ்க்கு ட்ரை பண்றது இல்ல, வெளில போறதுக்கு அபினேஷ் விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இன்னைக்கு நாள் அபினேஷோட நாளா இருக்கு. 3வது புள்ளி அவருக்கு கிடைக்குது.
Raider out. 1 point Puneri Paltan.
Telugu Titans raider உள்ள வராங்க, அவுட் ஆகுறாங்க, பெஞ்சுக்கு போறாங்க, ரிப்பீட். தெலுங்கு டைட்டன்ஸ் ரேடர் உள்ள வராங்க, அவுட் ஆகுறாங்க, பெஞ்சுக்கு போறாங்க, ரிப்பீட். தெலுங்கு டைட்டன்ஸ் ரேடர் உள்ள வராங்க, பெஞ்சுக்கு போறாங்க, ரிப்பீட். இதுதான் இந்த ஆட்டத்துல இதுவரையும் நடந்திருக்கு. டிஃபென்ஸ்லயும் தான் நடந்திருக்கு. ஒரு டீம்ல இருக்கிற ஒரு ப்ராமிஸ் டெலிவர் பண்ணும்போதுதான் கபடி ஆட்டம் சுவாரஸ்யமா இருக்கும். அதுவும் பவன் போன்ற ஒருத்தர் டீம்ல இருந்து ஏன் பவனால பர்ஃபார்ம் பண்ண முடியல? நிச்சயமா பல விஷயங்கள் அவர்கிட்ட கேட்கணும்.
1 point Puneri Paltan.
ஒரு Investigation நடத்துறது நல்லது Telugu Titans அணிக்கு.
Number 5 out.
தெலுங்கு டைட்டன்ஸுக்கு மட்டும் இல்ல, லீக்குக்குமே அது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க ஆப்ஷன்ல இருந்து ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் ஒரு டீம் இப்படி கீழே விழுகிறது, ஃபுட்பால் இந்த ரெலகேஷன் ஒரு விஷயம் இருக்கும்போது இந்த அளவுக்கு உங்களால சாலிடா போக முடியாது. ஒரு ஒரு சீசனும் நீங்க வந்து எடுத்துட்டு போறது, சான்ஸ் இல்லை வெளில வர்றதுக்கு. சஞ்சீவி மீண்டும் பெஞ்சுக்கு அனுப்பப்படுறாரு.
Raider out. 1 point Puneri Paltan.
கடந்த சில 50 ஆட்டங்களை நினைக்கிறேன், கணக்கு எனக்கு எக்ஸாக்டா தெரியல, பட் 5க்கு குறைவான போட்டிகள் தான் ஜெயிச்சிருக்காங்க.
அதாவது ஆல்மோஸ்ட் 59 போட்டிகள்ல 5 வெற்றிகள் மட்டுமே தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. அதாவது பல சீசன்களாக இந்த நம்பர் நாங்க உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம்.
அப்புறம் அது வேற ஒரு பெருமை.
6 பாயிண்ட் அதிகம் சொல்லி வச்சிருக்காரு. ஒரு நம்பிக்கை வச்சேங்க தெலுங்கு டைட்டன்ஸ் மேல, அது தப்பா?
இல்ல இல்ல, அது நீங்க மட்டும் இல்ல, எல்லாருமே வச்சிருந்திருப்பாங்க கபடி ஃபேன்ஸ் எல்லாருமே. ஏன்னா சரி, இப்ப எப்படியும் வந்து அவங்களுக்கு இந்த சீசன் பிளே ஆஃப்க்கெல்லாம் மோதணுன்றது கிடையாது. போற போக்குல ஒரு நல்ல ஆட்டம், அட்லீஸ்ட் ஒரு ஃபைட், அதைத்தான் எதிர்பார்த்தாங்க. பட் ஏமாற்றம் தான் அது. இங்க ஹமீத் நாதர், ரெண்டு இரானியன்ஸ் ஒவ்வொரு பக்கமும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுங்க.
Substitution, Telugu Titans, please come.
coach சொன்னாருங்க, நீ பாய வேண்டியதானே, டைவ் பண்ண வேண்டியது அந்த angle hold போடுறதுக்கு ஏன் யோசிக்கிறேன்னு கேட்டிருந்தாரு.
20 out, 22 in.
அண்ட் இப்போதைக்கு ஹமீத் நாதரை எடுத்துட்டு ராபின் சௌத்ரி உள்ள வரார். ஏன்னா ரைட் போறதுக்கு ஒரு ஆள் வேணும், அது டூ R டைல உள்ள போறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
Do or die, Telugu Titans.
என்ன இப்படி பலிகடா ஆக்குறீங்களேன்னு யோசிப்பார்.
பட் பரவாயில்ல, அவர் நல்லா ஹைட்டு, டால் பிளேயர். ஷாட்லு இருக்கிற இடத்துல, அதாவது லெஃப்ட் கார்னர் பகுதியில் ஒரு போனஸ்க்கான முயற்சி. ஜம்ப் போட ட்ரை பண்ணார். பட் அதை எதிர்பார்த்து அற்புதமான டிஃபென்ஸ்.
Raider out, 1 point, Puneri Paltan.
தொடர் கதை. Abinesh நடராஜனுக்கு ஹைஃபை. பூனேரி பட்டன் எடுத்த 10 டாக்கிள் புள்ளிகளில் 5 புள்ளிகள் அபினேஷ் நடராஜனுக்கு மட்டுமே சொந்தம்.
அண்ட் ஒரு ஜெர்சி புல் வேற இருக்கு அந்த இடத்துல பாக்குறோம். ஜம்ப் பண்ணும்போது யார் கைப்பட்டு இழுத்தாங்கன்றது தெரியல, பட் அதை கவனிக்க போறாங்களான்னு பார்க்கணும்.
Number 4.
இல்லைன்னா மட்டும்
Number 4, Puneri Paltan.
green card மட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதை வச்சுதாங்க கீழே இழுத்தாங்க ராபின் சௌத்ரிய.
Number 10, jersey pulling.
அதான் கிரீன் கார்டு தாங்க. ஏன்னா செகண்ட்ல இங்க பாத்தீங்களா, ஜம்ப் பண்ணும்போது ஒரு லேயர் ஆஃப் டிஃபென்ஸ் இல்ல, ரெண்டாவது லேயர் ஆஃப் டிஃபென்ஸும் ரெடி ஆயிட்டு இருந்தாங்க tackle பண்றதுக்கு.
Green card warning. Half time, change the court.
So first ஹாஃப்ல மூணாவது ஆல் அவுட்டை தவிர்த்திருக்காங்க டெக்னிக்கல் காரணத்தினால. அது ஏன்னா ஹாஃப் டைமுக்கு விசில் வந்தாச்சு. ஸோ செகண்ட் ஹாஃபோட முதல் ரேட்ல ஆல் அவுட்டை தவிர்க்க முடியுமான்றது மட்டும் பார்த்தால் போதும். ஜம்ப் பண்ண நினைச்சாலும் போட்டு உட்கார்ந்து படுக்க வச்சிருக்காங்க.
Raider out, bonus point, Telugu Titans, 1 + 2, 3 points, Puneri Paltan.
Praful சாவரே உள்ள வந்தார். உள்ள வந்த வேகத்துல வெளியே போகும்போது மூணாவது ஆல் அவுட் நிகழுது தெலுங்கு டைட்டன்ஸ் அணி.
All out, Telugu Titans.
Third all out. அவங்க எல்லாருமே எப்படி அதை பாக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் I think ஒரு கபடி ஃபேன் ஆகவும் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிசப்பாயிண்டிங் அது. இங்க முதல் tackle point இந்த ஆட்டத்துல Telugu Titans எடுக்கிற முதல் டாக்கிள் பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
Bonus point, Puneri Paltan, 1 point, Telugu Titans.
ஆனா அப்பவும் ஒரு போனஸ் அங்க இருந்திருக்கு.
அதுவும் இல்லாம எடுத்தது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆதித்ய ஷிண்டே.
You want review?
நான் நினைச்ச மாதிரி செகண்ட் ஹாஃப்ல புனேரி பல்டன் என்ன பண்ணிருக்காங்கன்னா நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஆதித்ய ஷிண்டே உள்ள வந்தாரு, வெளில போயிருக்காரு. துஷார் தத்தா உள்ள வந்திருக்காரு, இன்னும் வெளில போகல, வெயிட் பண்ணிட்டு இருப்பார் உள்ள. வஹீத் கொண்டு வந்திருக்காங்க சப்ஸ்டியூட்டா. இது அவங்களுக்கு தேவை. இந்த மேட்ச்ல கவனிக்க வேண்டியது, ஆஹா யாரு மாறினாலும் Pawan வெளில போறது மாறலைங்க.
Raider out, 1 point, Puneri Paltan.
Shankar கடை தான் முதல் டாக்கிள் பாயிண்ட் எடுத்தார். அந்த நம்பிக்கை, அந்த அசிஸ்ட் வந்து பவன் தான் கொடுத்தாரு. சோ ரேடுக்கு போகும்போது என்னங்க இது, 7 ரேடுக்கு தான் இன்னைக்கு பவன் போயிருக்காரு. அதுல 4 வாட்டி அவுட் ஆயிருக்காரு, 3 பாயிண்ட் மட்டுமே எடுத்திருக்காரு.
Right.
டச் பாயிண்ட் ஒன்னே ஒன்னு, மத்த ரெண்டுமே போனஸ்.
ஏங்க நீங்க டிவி அம்பையரா இருந்தா நீங்க கண்டிப்பா வந்து அன்சக்சஸ் தானே கொடுத்துருப்பீங்க. அதாவது பாயிண்ட் இருக்குன்னு தானே கொடுத்துருப்பீங்க.
கண்டிப்பா கொடுத்துருப்பேன். எனக்கு அந்த இடத்துல டச் இருக்கிற மாதிரி இருக்கு.
பாவம் பார்த்தாது கொடுத்துருப்பீங்க.
பாவம்லாம் பார்க்க மாட்டாங்க, நியாயம் கிடையாதுங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. ஐயோ ஐயோ போச்சுங்க. மல்டிபிள் பாயிண்ட்ஸ் இங்க போகுதுங்க. உள்ளுக்குள்ள வந்து ஆகாஷ் ஷிண்டே என்ன பண்ணாருன்னா கையை மட்டும் ஃப்ரீயா வச்சுக்கிட்டார்.
Number 5, 2 and 1.
எல்லாரும் வாங்கப்பா என் ட்ரெயின்ல ஏறுங்கன்னு என் மேல ஏத்திட்டு குட்ஸ் வண்டி மாதிரி மிட்லைனை தாண்டி கூட்டு வந்துட்டாருங்க.
Number 5, 2 and 1.
எத்தனை பாயிண்ட்?
USA cricket team Indian cricket டீமுக்கு எதிராக ஆடினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது.
Raider safe, 3 points, Puneri Paltan. Number 5, 2 and 1 out.
Super raid. அதாவது இப்பதான் 3 ஆல் அவுட்டோட அந்த டயர்ட்னஸ்ல இருந்து உள்ள வந்தாங்க தெலுங்கு டைட்டன்ஸ். இப்ப 3 பேர் தான் களத்திலையும் இருக்காங்க. Super raid for Akash Shinde.
அப்போ பவன் செராவத் தான் உன்முகத் சந்தா. 42-11 இருக்கும்போது ஒரு விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது, பவன் செராவத்தை டாக்கிள் பண்ற டிஃபெண்டர்ஸ் மட்டும். அச்சோ பேசிட்டு இருக்கும்போது பர்வேஷ் பேல்ஸ்வால் மேலேயும் ஒரு தை ஹோல்ட போட்டாங்க.
Raider out, 1 plus 2, 3 points, Puneri Paltan. All out, Telugu Titans.
All out number 4.
Jersey number 55 Nitin உள்ள வந்தார் பாத்தீங்களா, என்ன ஹைட்டு. அவரை மட்டும் கரெக்டா இவங்க ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா சரியா இருக்கும். வெளில வர்றதுக்கு ரத்தன்ஜி ட்ரை பண்ணாரு, சான்ஸ் இல்ல.
Raider out, 1 point, Puneri Paltan.
என்னங்க இது, எதுவுமே சிறப்பா அமைய மாட்டேங்குது. PS Ramesh என்னங்க இப்ப கோமா இருக்காரு? ஓ, இவன் ஏன் இப்படி பண்றீங்கன்னா?
ஆமா, இவ்வளவு லூசாலாம் விடக்கூடாது தம்பி அப்படின்றாங்க.
Do or die, Puneri Paltan.
ரத்தன்ஜிக்கே டாட்டா காமிச்சிருக்காங்க இப்போதைக்கு சுனேரி Paltan.
டைம சொல்லியிருக்காரு. Most number of super raids, most number of times a player getting out. Telugu Titans breaking all record. But இங்க சூப்பர் டேக்கில் 2 பாயிண்ட் எடுத்தா நம்பிக்கை, அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். பட் நம்பிக்கை வந்திருக்குங்க, சொல்லிடலாமா?
அவ்வளோலாம் இல்ல, நல்ல விஷயம். ஏன்னா அவங்க இவ்வளவு தூரம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி ஒரு ஒரு போட்டியும் போராடுறதுக்கு ஒரு சின்ன பலன் கிடைக்குது அந்த இடத்துல தெலுங்கு டைட்டன்ஸுக்கு.
Raider out, super tackle, 2 points, Telugu Titans.
எனக்கு இங்க ஜெயிக்கிறதை விட இந்த டிஃபரன்ஸை குறைச்சாவே பெருசுங்க.
அப்சல்யூட்லி ராஃப் சூப்பர் டாக்கிள் முதல் முறையாக இந்த ஆட்டத்துல தெலுங்கு டைட்டன்ஸுக்கு.
Substitution, Puneri Paltan, please come.
so இதுல என்ன நடந்திருக்குன்னா அந்த ஆல் அவுட்டை தவிர்த்திருக்காங்க.
20 out, 7 in.
முக்கியமான விஷயம் அது. மிலாத் ஜபாரி அவருக்கு தான் அந்த பாயிண்ட்ஸ் போய் சேரும். ஈரானியன் வீரர், ஜெர்சி நம்பர் 33. அதுக்கப்புறம் பர்வேஷ் பேஸ்வாலும் அந்த டாக்கிள் அசிஸ்ட்ல இருந்தார்.
ஒரே ஒருத்தர் ஆகாஷ் ஷிண்டே மட்டும் அவர் அவுட் ஆகி உள்ள வந்தா அவரையும் மாத்திருவாங்க. பவன் இந்த முறை சூப்பர் டாக்கிள் ஆயிருக்காரு. Rao super tackle Pawan Sehrawat மேல நிகழ்ந்திருக்கு புனேரி பல்டனுக்கு.
Raider out, super tackle, 2 points, Puneri Paltan.
அதுலயும் பாயிண்ட்.
6 பேருமே புது பிளேயர்ஸ் சொன்னீங்களே கௌதம். இந்த வந்திருக்கிற 6 பேருமே கெத்தான பிளேயர்ஸ் சொன்னீங்களா? வஹீத் ரசாமேர், அதாவது ஆல்மோஸ்ட் ரிவர்ஸ் பிக்சர்ல வந்து அதே ஸ்கோர் லைன் 54-18 அப்படின்னு முடிஞ்சது. இங்க இல்ல டச் இருக்கா இல்லையா?
ஆனா இவர் லாபில ஏறியாச்சு.
Raider out of bound, raider out, super tackle, 2 points, Puneri Paltan.
Okay, raider out of பவுன்ஸ்னு சொல்லிட்டாங்க.
Coach ரியாக்டே பண்ண மாட்டேங்கிறாரு பாத்தீங்களா? ஸ்ரீனிவாஸ் ரெட்டி அவர் வந்து இனி என்னப்பா நீங்க இனி வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்னன்ற மாதிரி.
அவருக்கு பயங்கரமான ஒரு வருத்தத்துல இருக்காரு. அதுதான்
Bonus point Puneri Paltan.
ஆனா மக்களே, இந்த அளவுக்கு வந்து Kabaddi Puneri Paltan வந்து மேல கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னா அதன் பலனாக யங்ஸ்டர்ஸ் இது அதிகமா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, அதிகமா ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதோட தொடர் நிகழ்வா தான் நீங்க இப்போதைக்கு கேபிடி ஜூனியர்ஸ் பார்க்க போறீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிக்க போது உங்களுக்காக 24 டீம்ஸ், அதுல இருந்து 8ஆ மாறி 8ல இருந்து 4ஆ மாறி 4 2ஆ மாறி இந்த பக்கம் பாயிண்டா மாறி இருக்கே. சஞ்சீவி அந்த super ரைடா மாத்தி இருக்காரு.
Raider safe, 3 points Telugu Titans. Number 6, 7 and 32 out.
3 பாயிண்ட்டுங்க, சூப்பருங்க. அவரோட முயற்சிக்கு இங்க பலன் கிடைச்சிருக்கு.
2 புள்ளிகளையும் எடுத்து சஞ்சீவிக்கு 3 புள்ளிகள் ஒரே ரேட்ல கிடைச்சிருக்கு. அதுக்கு பேர் தான் super tackle, super raid and all out எழுதிருக்குங்க.
Raider out.
Akash Shinde super 10 நோக்கி போகும் பொழுது அவரை டாக்கிள் பண்ணி தெலுங்கு Titans இந்த ஆட்டத்துல முதல் ஆல் அவுட்டை நிகழ்த்தி காட்டியிருக்காங்க அகேன்ஸ்ட் புனேரி பல்டன்.
Bonus point Puneri Paltan. 1 + 2, 3 points Telugu Titan. All out Puneri Paltan. All in.
நிச்சயமா ஒரு பெரிய விஷயம் அது. ஏன்னா இன்னும் மேட்ச்ல ஒரு 1.25 நிமிஷம் தான் பாக்கி. பவன் செராவத் 3 பாயிண்ட் தாங்க. டேஷ் தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமா பாயிண்ட் கிடைக்குது.
Raider out. 1 point Telugu Titans.
Nitin தான் வந்தார், நிதின் தான் போகிறார். நிதின் மாலிக் டீப்பா போய் டச் பாயிண்ட்டுக்கு முயற்சி பண்ணும்பொழுது பர்வேஷ் பேஸ்வாலுக்கு அந்த டேஷ் பாயிண்ட் கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு ஃபைட், ஒரு சின்ன அளவுக்கு ஒரு ஃபைட் கொடுத்துருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ், பாராட்டலாம். 30 பாயிண்ட் டிஃபரன்ஸ்ல சுருக்கியிருக்காங்க. இப்போ கௌதம் நான் சொல்ற அந்த ப்ரொடிக்ஷன் தான் பக்கத்தில் நிக்குது.
சரிங்க, 26 பாயிண்ட் நீங்க 30ல நிக்கிறாங்க. ஒருத்தர் செல்ஃப் அவுட்டு, நல்ல விஷயம். அது இன்னும் குறையுது அப்படியே. எஸ்கேப்பா பவன் 2 பாயிண்ட் எடுத்திருக்காரு இப்போ.
Raider safe, 2 point Telugu Titans.
27-29 ஆகுது இப்போ.
அது மட்டும் இல்ல, குவிக் சக்சஷன்ல all out பண்றதுக்கான வாய்ப்பும் அமையுது.
Number 6 and 11 out.
ஆனா இது வந்து நான் ஒரு விஷயம் சொல்றேன் கௌதம், இது வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஓவரால் கபடியை பொறுத்தளவு தெலுங்கு டைட்டன்ஸ் இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறது not good for kabaddi. But அங்க பவன் சராவத் டாக்கிள்ல மாட்டியிருக்காரு. அதாவது பின்வாங்குற சமயத்துல நிற்கும் பொழுது மாட்டியிருக்கார்.
1 point Puneri Paltan. Number 17 out.
4வது முறை அவுட் ஆகுறது. அவரு
சஞ்சீவி சரியான டைவு, ஆனா லாபியில காலை வச்சிட்டாரா touch இல்லாம?
Raider out of bound. Raider out.
ஆமாங்க, Super tackle 2 point வேற அந்த பக்கம் ஏறுது.
Super tackle. 2 points Puneri Paltan.
Points எடுத்திருந்தாருன்னா சூப்பர் 10 பக்கத்துல போயிருந்திருப்பார் சஞ்சீவி. பட் இங்க ராப் சூப்பர் டாக்கிள் நிகழ்ந்திருக்கு.
Wait.
கிஃப்டா கிடைச்சிருக்கு அந்த பாயிண்ட்ஸ் புனேரி பல்டனுக்கு. ஒரு லைன் ஜம்ப்ல அந்த பேலன்ஸ் தவறி கொஞ்சம் இன்ஃபேக்ட் கொஞ்சம் ஆக்வர்டா லேண்ட் பண்ணாருங்க அந்த இடத்துல. ஒண்ணுமே ஆகல அவருக்கு. ஸோ அது பெரிய விஷயம். 60-29, 31 புள்ளிகள் வித்தியாசத்தில் ஆட்டத்தை ஜெயிச்சிருக்கிறது புனேரி பல்டன் அணி.
Match over.
Reverse பிக்சர்ல 36 பாயிண்ட்ல ஜெயிச்சாங்க. இங்க 31 புள்ளிகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. சோ புனேரி பல்டன் இந்த வெற்றியுடன் நம்பர் 1 இடத்துக்கு குதிச்சிருக்காங்க. தெலுங்கு டைட்டன்ஸ் 12வது இடத்தை தக்க வச்சிருக்காங்க.